நேரம் போகல என்னப்பா? உசிலம்பட்டி நம்ம கடையில் எங்கப்பா நம்ம போடுறப்பெல்லாம் ஒரு நாள் கூட வேலை கிடைக்கல.
ஒன்பது முப்பது ஒன்று ரெண்டு மூணு முப்பத்தி மூணு ரொக்க புள்ளி அமுதா. அடுத்து
முப்பத்தஞ்சு கட்டேஸ்வரே.
ஏழு வெறும் நாற்பது ரூபாடா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒன்பது ரூபா ஒரு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபா நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அறுபது ஒன்று ரெண்டு மூணு ஆறு எழுபது ரூபாடா எழுபது ரூபாடா ஒன்றா எழுபத்தி ஒன்றுடா எழுபத்தி ஒன்று ரெண்டு மூணு எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு சேப்பு.
வணக்கம் ஐயா. ஐ ஐயா ஆ நாளைக்கு வந்துடுவீங்களா ஐயா? என்னய்யா சொல்கிறீங்க? ஆ சரிங்க சரிங்க
நாற்பத்தி ஆறு ஒன்று தானா?
சரிங்க. அதெல்லாம் வருது, நிறையா வருதுயா, வாங்க.
வாங்க நாலு பேர் சேர்ந்து அடிங்க.
சரி வாங்க.
ஏழு பேர் ரெண்டு ரூபா
இல்லை இல்லை, நான் அஞ்சு சனிக்கிழமை வந்துடுவேன், கவலைப்படாதீங்க.
இருபது ரூபாடா. ஒன்று ரெண்டு மூணுடா நாலுடா முப்பது ரூபா.
சரிங்க சரிங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாற்பது ஒன்று ரெண்டு மூணு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எம்எம். அடுத்து
இன்னும் ஆள் இல்லையா? நீங்கள் அவரை எழுதுறாரு.
அறுபத்தி
அறுபத்தி மூணு மூணு இருக்கு.
மூணுமே மூணுமே இருக்குப்பா. எவ்வளோப்பா? ஏ நாட்டாமே கேள்வி அறுபது ரூபாயா?
நாளைக்கு.
அறுபத்தி அஞ்சுயா? ஆறு ஏழு எட்டுயா? எழு எழுபது ரூபா.
நாளைக்கு சனிக்கிழமை
ஒன்று ரெண்டு மூணு எழுபத்தி மூணு நாலு எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு. ஒன்று பால் ரெண்டு சேப்பு.
அறுபத்தி மூணு வீப்பு.
நீ ஒண்ணு வேட்டா
அவனுக்கு போடுறவனுக்கு தான் நீ போட்டே இந்த ஏழை நான் தானே கேட்டேன். ரெண்டு ரூபாயும் கொடு.
இந்தா எழுபத்தி நாலு சேப்போடு எடை சொல்லு.
அறுபத்தி மூணு ஐம்பத்தொன்பது வீப்பு. எழுபத்தி நாலு சேப்பு. முடிப்ப ஒண்ணு ஓடுண்டா ஏதோ ஒரு வேலை கேட்டு போயிட்டே இருக்க. ஆ ஓடியா ஓடியா விட்டு. டிரைவர் ஈஸ்வரன் டிரைவர் ஈஸ்வரன் மூணு.
நம்மளுக்கு இல்ல பாப்பா.